ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறேன்னா கடம்பா தொக்கு ரொம்ப சுலபமான முறையில் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இப்போ கடாய் வச்சு சூடானதும் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இப்போது ஒரு பெரிய சைஸ் ஆனியன் மூணு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நான் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். கொஞ்சமாக தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். எப்பவுமே கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கும் போது வெங்காயம் சீக்கிரம் வதங்கி வருங்க, அதுக்காக தான். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம், நல்லா ஒரு ஃப்ளேவருக்காக. இப்போது இதை மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே சிம்லேயே வச்சு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது வெங்காயம்லாம் நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ ஒரு பெரிய சைஸ் தக்காளி ஒன்று எடுத்துக்கிறேங்க, அதையும் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கி வரட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் இது வதங்கி வந்ததும் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இது ஒரு ரெண்டு நிமிஷம் போல் அப்படியே சிம்லேயே இருக்கட்டுங்க. இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்தது எல்லாமே நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜ் வந்ததும் நான் ஒரு கிலோ கடம்பாவை மஞ்சள் தூள் போட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் நான் சேர்த்துக்கிறேன். கடம்பா சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்குங்க. ஆனால் தண்ணிலாம் எதுவும் ஆட் பண்ண தேவையில்லை. நம்ம தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு teaspoon dry chilli powder add பண்ணிக்கலாம். பெரிய கரண்டியில் ஒரு டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறாங்க. ஒரு டீஸ்பூன் பிரியாணி மசாலா ஆட் பண்ணிட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு காரம்லாம் செக் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ உப்பு கம்மியாக இருக்குது, நான் சேர்த்துக்கிறேன். எல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே சிம்லேயே இருக்கட்டும், நல்லா வெந்து வரட்டும். நடுவு நடுவில் கொஞ்சமாக கலரி கொடுங்க. ஒரு பத்து நிமிஷம் போல் ஆயிடுச்சுங்க. ஆனால் பாருங்கள் எவ்வளோ தண்ணி விட்டுருக்கு. இந்த தண்ணியெல்லாம் ஓரளவுக்கு நல்லா வற்றி வரட்டும். நல்ல ஒரு கிரேவி திக்னஸ்க்கு வரணுங்க. இப்போது ஒரு கரண்டி மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்க்கும் போது இந்த கிரேவி வந்து கொஞ்சம் திக்னஸ் ஆக ஆரம்பிக்கும். இப்போது ஓரளவுக்கு திக்னஸ் ஆனதும் கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துக்கலாங்க. மிளகுத்தூள் சேர்த்தா ஒரு நல்ல ஃப்ளேவர் கிடைக்குங்க, நல்ல டேஸ்ட் கொடுக்கும். அதுக்காக தான் ஒரு மூணு கரண்டி மிளகு சேர்த்துக்கோங்க. லாஸ்ட்டாக கொத்தமல்லி கருவேப்பிலாம் கொஞ்சமாக தூவி விட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே சிம்லேயே இருக்கட்டுங்க. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு நம்மளோட கிரேவி திக்னஸ் கலர் எல்லாமே வந்திருக்கு. எண்ணெய்லாம் பிரிஞ்சு மேலே நிற்கிது பார்த்தீங்களா? இதுதான் கரெக்டான ஸ்டேஜ். தண்ணிலாம் நல்லா வற்றி வந்திருக்குங்க. இந்த ஸ்டேஜ் வந்ததும் நம்ம கடாயை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், என்னோட கடம்பா தொக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே ஒரு டெலிஷியஸாக இருக்குது பாருங்கள். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.